என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்தில் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை ஒருபொழுதும் வெளியில் சொல்லிவிட முடியாதபடிக்கு அவர்கள் அதனை மறைத்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விஷயம் உனக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் மிகுதியான கவனத்தோடு இருக்கின்றார்கள். என்ன காரணம் தெரியுமா? இவர்கள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லாமல் மறைப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, காரணம் என்னவென்றால் இவர்கள் உன் துரோகி என்பதுதானே. ஒரு துரோகத்தை செய்தவருக்கு அவர்கள் வீட்டில் மிக பெரிய ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இதனால் அவர்களினுடைய வாழ்க்கையில் உனக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிந்துவிடக்கூடாது. அப்படி தெரிந்துவிட்டது என்றால் இனிமேல் நீ அவர்களின் நிலையை பார்த்து சிரித்து விடுவாய் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கும் அல்லவா? இந்த எண்ணம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயம் இனி எப்பொழுதும் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடக்கூடாது என்பதில்தான் அவர்கள் மிகுதியான கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன விஷயங்கள் நடந்திருந்தாலும், எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தாலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு உன் prithyangara நான் இருக்கும் பொழுது உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நாம் தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று நீ நினைக்கிறாயல்லவா? உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இவர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அவர்கள் எதுவும் இல்லை, சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நினைத்த உனக்கு நிச்சயமாக உன் prithyangara சொல்லக்கூடிய விஷயம் வியப்பை கொடுக்கலாம். இது உண்மைதானா என்று கூட உனக்கு எண்ணம் தோன்றலாம். அம்மா சொல்வது எல்லாம் உண்மையா என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, நான் சொல்வது அத்தனையும் உண்மை. இவை அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை அல்லவா? துரோகம் என்னவானது என்று கலங்கிய உனக்குத்தான் நான் பதிலை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த துரோகம் உன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்தது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நினைத்ததையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சாதித்து விட்டார்கள் என்று நீ நினைக்கிறாயா?
நிச்சயமாக கிடையாது. என் குழந்தையே, துரோகத்தின் வழி ஒருபொழுதும் நல்லதை கொடுக்காது. துரோகம் செய்தவர்கள் ஒருபொழுதும் நல்ல பலனை அடைய மாட்டார்கள். அவர்களுக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களும் துன்பங்களும் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலுமே துரோகம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவை எந்த சூழ்நிலையிலும் ஒருவருக்கு கஷ்டத்தை கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் இதனால் யாருமே இங்கு நல்ல பலன்களை அடைந்து விடுவதாக சரித்திரமே கிடையாது. இன்று இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல இந்த துரோகத்திற்கும் பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அதை என்னவென்று என் குழந்தை நீ அறிய வேண்டும் அல்லவா? என் தங்கமே, துரோகத்தை செய்தவர்கள் தான் செய்தது துரோகம் என்று தெரிந்துதானே செய்திருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் அதை அவர்கள் உணராமல் உனக்கு செய்யவில்லை. எந்த நிலையிலும் அவர்கள் எதையும் உனக்கு தெரியாமல் செய்யவில்லை. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் அத்தனையிலுமே நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையையும் ரசித்து கொண்டிருந்தவர்கள். எப்பொழுதுமே நீ என்னவாகிறாய் ஏதுவாகிறாய் என்பதனை கவனித்து வந்தவர்கள். உன்னை தொடர்ந்து வருகின்ற எந்த பிரச்சனைகளையும் வேடிக்கை பார்த்தவர்கள். நீ இப்படியே இருக்க வேண்டும் என்று மனதார நினைத்தவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்கிறது என்றால் அது சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. இதனை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனையும் நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் இவர்களின் பிரச்சனை என்ன தெரியுமா? இவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அத்தனையுமே அடுத்தவர்களின் வாழ்க்கையை பார்த்தும் அடுத்தவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை பார்த்தும் பொறாமைப்படுவது. யார் வீட்டில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எட்டி பார்ப்பதே இவர்களின் மிக முக்கியமான வேலையாக மாறியிருந்தது. இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட இவர்கள் செய்கின்ற காரியம் ஒவ்வொன்றுமே உனக்கு எதிராகவும் மற்றவர்கள் மத்தியில் உன்னை அவமானப்படுத்துவதாகவுமே இருந்து கொண்டிருந்தது. இத்தோடு இவர்கள் நின்றுவிடவில்லை. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கையை இவர்கள் கேள்விக்குறியாக்க நினைத்தார்கள். அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைந்துவிடக்கூடாது என்று வேண்டும் என்றே எல்லா இடத்திலும் அவர்களை பற்றிய தவறான செய்திகளையே அவர்கள் பரப்பிக் கொண்டிருந்தார்கள்.
தவறான விஷயங்களையே அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதனால் உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சில பாதிப்புகள் ஏற்பட்டது உண்மைதான். அத்தோடு நின்றார்களா? இல்லை, அத்தோடு இந்த விஷயத்தை நிறுத்திவிடவில்லை. மேலும் மேலும் உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய சூழ்நிலைகளையும் பார்த்து பார்த்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களையே கொடுக்க இவர்கள் துணிந்து நின்றார்கள். அது மட்டுமல்ல, இதையெல்லாம் தெரிந்து இவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். ஒருவர் படுகின்ற வேதனையை கண்டு ரசிக்கிறார்கள். இதுதானே நமக்கு வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இப்படி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கிடைக்கவிருந்த கஷ்டத்தை எல்லாம் பொருட்படுத்தாது உன்னை சுற்றி நடந்த எல்லா விஷயங்களிலும் உன்னை காயப்படுத்தவும் உன்னை துன்பப்படுத்தவும் இவர்கள் தெளிவாக இருந்தார்கள். நீ எந்த சூழ்நிலையிலும் சிரிப்பு என்ற ஒன்றை உன் முகத்தில் கொண்டு வந்துவிடக் கூடாது என்று நினைத்தார்கள். உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் கண்கலங்கி கண்ணீர் விட வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருந்தது. அப்படி இருந்த இவர்களினுடைய எண்ணம் இப்பொழுது எதை நடத்தி இருக்கின்றது, எதை கொடுத்திருக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் என்பது இல்லாமல் ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை இவர்கள் கேள்விக்குறியாக்க நினைத்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இது அவர்கள் குடும்பத்திலும் நிகழ வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, கேட்பதற்கு யாரும் இல்லை என்று எளிதாக நினைத்து விட்டார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் என்னவென்று கேட்பதற்கு யாரும் இல்லை என்றுதானே இவர்கள் எண்ணிவிட்டார்கள். ஆனால் உன் தெய்வம், நீ வணங்குகின்ற தெய்வம், நீ மனதார நினைக்கின்ற தெய்வம், உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ நம்புகின்ற ஒரு தெய்வம்தான் அத்தனை சூழ்நிலைகளையும் மாற்றியிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான மிகப்பெரிய தீர்வினை இவர்கள் கொடுக்க துணிந்திருக்கிறார்கள். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த பிரத்யங்கரா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக கணித்து விடுவாய். அவ்வளவு எளிதில் எதையுமே என் பிள்ளை நினைத்து நீ கலங்க மாட்டாய். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எந்த விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். உனக்கு நான் சொல்வது என்ன தெரியுமா? எப்படி இவர்கள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க நினைத்தார்களோ அதுபோல அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்பொழுது கேள்விக்குறியாக நிற்கின்றது. அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்பொழுது வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனைகளை கொண்டிருக்கின்றது.
ஆனால் இது மட்டும் வெளியில் தெரிந்துவிட்டது என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய அவமானம் என்று நினைக்கிறார்கள். குறிப்பாக உனக்கு தெரிந்தால் இவர்கள் செய்த பாவத்திற்கு இப்படித்தான் தண்டனை கிடைக்கும் என்று நீ சொல்லிவிடுவாய் என்று சொல்லி இந்த விஷயம் உனக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கின்றார்கள். ஆனால் அதற்காக இதனை அப்படியே விட்டுவிட முடியுமா? இந்த நிலையை நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். தெய்வம் உனக்கு என்ன செய்கிறது? துரோகத்தை செய்கின்றவர்களுக்கெல்லாம் தெய்வம் என்ன கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்புகிறாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு தெய்வம் என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ இப்பொழுதாவது புரிந்து கொள். துரோகத்தை செய்தவர்கள் ஒரு பொழுதும் இங்கு வாழ்ந்துவிட முடியாது. துரோகத்தை செய்தவர்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தான் எதிர்பார்த்த சந்தோஷத்தை பெற்றுவிட முடியாது. அதையும் தாண்டி அடுத்தவர்களுக்கு கேடு நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதும் அதற்கான பலனை அனுபவித்தே தீருவார்கள் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை நடத்துகின்ற இவர்கள் எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட விஷயத்தையும் செய்து எதையும் அடைந்து விடலாம் என்று நினைக்கின்ற இவர்கள் அவர்களினுடைய எண்ணங்களினாலேயே அழிந்து போவார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன் குடும்பத்திற்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்ய நினைத்தார்களோ அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இன்று அவர்களினுடைய குடும்பத்தை நிர்மூலமாக்க துணிந்து விட்டது. இந்த நேரத்தில் இந்த prithyangara சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என் பிள்ளைக்கு புரியும் என்றால் நிச்சயமாக இனி உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எல்லா விஷயங்களும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, துரோகத்தின் ஆட்டம் நீண்ட நாட்கள் செல்லுபடியாகாது. துரோகத்தை செய்துவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதுவெல்லாம் அவர்களுக்கே திரும்பச் செல்லக்கூடிய விஷயங்கள் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள் இனி அதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த அத்தனை வெற்றிகளும் உனக்கு கிடைக்கவும் உனக்கு இவர்கள் ஏற்படுத்திய அத்தனை கொடுமைகளுக்குமான தண்டனையையும் அனுபவிக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு உன் prithyangara நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து விட்டால் இவர்கள் வீட்டில் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கின்ற அந்த செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் செவிகளுக்கு நிச்சயமாக வந்து சேரும். என் பிள்ளையே, அதை நீ பெரிதுபடுத்த மாட்டாய். ஏனென்றால் நீ என்ன சொல்வாய் தெரியுமா? அம்மா, நம் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையை எப்படி நாம் பார்க்கிறோமோ அதுபோலத்தான் மற்ற குடும்பத்தில் இருக்கின்றவர்களும். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நாம் நடத்த வேண்டாம். யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்ய வேண்டாம்.
அவர்கள் நினைத்தது போல அவர்கள் வாழ்ந்துவிட்டு போகட்டும். நம் குடும்பத்தில் உள்ள ஒரு பிள்ளைக்கு இவர்கள் நினைத்த துரோகத்திலிருந்து நம் வீட்டு பிள்ளைகளை நாமே மீட்டெடுத்து விடலாம் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை இது போன்று பேசுகிறாய். என்னதான் நடந்திருந்தாலும் நிச்சயமாக நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ உணர்கிறாய் அல்லவா? நிச்சயமாக நீ விரும்பிய மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் இனி கலங்க வேண்டாம். அவரவர் செய்த பாவத்திற்கான பலன்களை அவரவர்களை அனுபவித்து போகட்டும். அவரவர் யோசிக்கின்ற விஷயங்களுக்கான அத்தனையையும் அவர்களை அடைந்து விட்டு போகட்டும். இந்த நேரத்தில் நீ எந்த இடத்திலும் கலங்காமல் இருந்தாலே போதும். இந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்தாமல் இருந்தாலே போதும். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் எப்பொழுதும் என்னுடைய அன்பாலும் அருளாலும் உனக்கு நல்லதாகவே நடக்க வேண்டும். எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைய வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளைக் கண்டு நீ நிச்சயமாக பேரானந்தம் பட வேண்டும். அப்படியானால் இவர்களுக்கு இரக்கப்படுவதை முதலில் நிறுத்து. அன்று நீ கஷ்டப்படும் பொழுதோ நீ கண்ணீர் வடிக்கும் பொழுதோ அதை கண்டு ஒரு துளி அளவும் இரக்கப்படாமல் நின்று கொண்டிருந்த இவர்களுக்காகவா நீ இரக்கம் கொள்கின்றாய்? இவர்களுக்காகவா நீ எல்லா விஷயங்களிலும் கவனம் செலுத்துகிறாய்? இனி ஒருபோதும் கலங்காதே. உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நான் தருவேன். இந்த prithyangara நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாமுமே சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லா நிலையிலும் உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும் என்பதனை நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். துரோகம் வீழ்வதும் நியாயம் ஜெயிப்பதும் உண்மைதானே. அது உடனடியாக நடக்கவில்லை என்றாலும் நடக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நடக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் பிள்ளை நீ எதற்கும் வருந்தாமல் இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் கவனமாக புரிந்து கொள். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற எல்லா உண்மைகளும் எப்பொழுதும் போல உன் வாழ்க்கையில் உன்னை தெளிவுபடுத்தட்டும். துரோகம் வீழக்கூடிய நிலை உனக்கு செய்தி வரும். என் பிள்ளை நீ கண்டுகொள்ளாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.